எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு ஐந்து, உனக்கு சமீபமும் உனக்கு தூரமுமான தேசங்களின் மனுஷர் நீ அவபக்தி உள்ளதென்றும் அமளி பெருத்ததென்றும் உன்னை பரியாசம் பண்ணுவார்கள். தேவ ஜனம் ஆண்டவரை விட்டு விலகி போகும்போது பரியாசம் பண்ணப்படுகிறது. அப்படி பரியாசம் பண்ணும் ஆண்டவரே பரியாசத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். அதுதான் அதில் உள்ள பிரச்சனை. ஒரு தேவ பிள்ளை சரியா வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் அவன் பரியாசம் பண்ணப்படுவதற்கு வாய்ப்புண்டு. பெந்தெகோஸ்தே அன்று ஆவியானவர் இறங்கி எல்லாம் அந்நிய பாஷம் பேசின போது அவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. சரியான பாதையில சரியான காரியத்தை செய்து கொண்டிருக்கும் போதும் ஒரு தேவ பிள்ளைக்கு பரியாசம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இங்கே ஆண்டவரே பரியாசத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவரை விட்டு விலகி போனதுனால தேவஜனம் என்னவென்று அவர்கள் பரியாசம் பண்ணுகிறார்கள்? அமளி பெருத்ததென்று உன்னை பரியாசம் பண்ணுவார்கள். அமளினா சண்டை, கலாட்டா. அது பெருத்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது நிறைய கலாட்டா, நிறைய சண்டை. ஒரு குடும்பம்னா கொஞ்சம் சண்டை வரதான் செய்யும், கொஞ்சம் வாக்குவாதம் நடக்கும், பக்கத்து வீட்டுக்கு எப்பயாவது கொஞ்சம் சத்தம் கேட்க தான் செய்யும். அதை வந்து ஒரு சின்ன ஒரு சண்டை அல்லது ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன கலாட்டா அப்படின்னு கூட எடுக்கலாம். ஆனால் அமளி பெருத்தது, நெதம் சண்டை, நெதம் கலாட்டா என்றால் அப்படி ஒரு பரியாசம் பண்ணுகிற அளவுக்கு தேவ ஜனத்தினுடைய நிலைமை ஆகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். வாக்குவாதம், பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வாக்குவாதம் வந்துச்சு. சிலர் போய் வாக்குவாதம் பண்ணாங்க, நியாயப்பிரமாணத்தை நிச்சயமா கடைபிடிக்கணும், இல்லைன்னா ரட்சிப்பு கிடையாதுன்னு சிலர் போய் வாக்குவாதம் பண்ணாங்க, பவுலோடையும் பர்னபாவோடையும். அதே போல பேதுருக்கிட்ட வந்து சிலர் வாக்குவாதம் பண்ணாங்க, புறஜாதியாருடைய நடுவில் போய் அவங்களோடு நீங்க சாப்பிட்டது சரியா, அது யூதர்களுடைய முறைமை இல்லையே, வாக்குவாதம் பண்ணாங்க. ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, சரியா போச்சு. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும்னு போய் வாக்குவாதம் பண்ணாங்க, அதற்கான விளக்கம் தீர்வு காணப்பட்டது, சரியா போச்சு. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வாக்குவாதம் வந்தது, ரெண்டு பேரும் தனித்து செயல்படுவது என்று முடிவெடுத்து தனித்து செயல்பட ஆரம்பித்தார்கள். அதோடு அது முடிஞ்சு போச்சு. அதனால ஒரு அமளி என்பது நீதிமொழிகள்ல நம்ம படிக்கிறோம், மதுபானம் அமளி பண்ணும் அப்படின்னு படிக்கிறோம். நீதிமொழிகள் இருபது ஒன்று, திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. மதுபானம் போதை பொருட்கள் என்றாலே அது ஒரு, அதில் ஒருவன் மயங்கி விட்டான் என்றால், இப்போ வந்து பார்ட்டி கல்ச்சர் வந்துச்சு, கார்பரேட் பெருநிறுவனங்கள் பெருநிறுவனங்கள் தான் இப்போ அதிகமாக வேலை வாய்ப்புகளை தருகின்றன. கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் கூட கார்பரேட்டில் போய் வேலை செய்கிறாங்க, பெரு நகரங்களில், பெருநிறுவனங்களில். அங்கே பார்ட்டி கல்ச்சர், வார கடைசியில் போய் பார்ட்டி கல்ச்சர், வார கடைசியில் போய் பார்ட்டி.
பொய் பொழுதுபோக்கு என்று அவர்கள் பொழுதுபோக்கு அம்சங்களிலே ஈடுபடுவது, சோசியல் ட்ரிங்க் அப்படின்றாங்க. விருந்திலே கொஞ்சம் குடிப்பது, இரவிலே கொஞ்சம் பாடுவது, ஆடுவது, பேசுவது, சிரிப்பது, பார்ட்டி, வீக்கெண்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. வார கடைசி விருந்து அப்படின்றாங்க. ஸோ சோசியல் ட்ரிங்கிங், விருந்தில் போய் கொஞ்சம் கொஞ்சம் பாயாசம் குடிக்கிற மாதிரி, கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி, கொஞ்சம் விருந்தில் போய் கொஞ்சம் மதுபானம் குடிக்கிறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் இப்போ உருவாயிட்டு வருது. ஆனால் அதிலே ஒருவன் மயங்கி விடுவான் என்றால் அவன் அமளி பண்ணுகிறவனாய் மாறிவிடுவான். இப்போ அந்த விருந்துகளில் கூட எவ்வளோ கலாட்டா நடக்குது. இப்போல்லாம் கிராமத்தில் கூட கல்யாணத்தில் குடி அழைப்பு ஒன்று வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மதுபானம் வாங்கி கொடுக்குறாங்க கல்யாண வீட்டார் அழைக்கப்படுகிறவர்களுக்கு சிலருக்கு குடி அழைப்புனே ஒன்று இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். சில இடங்கள்ல சில கிராமங்கள்ல அது நடக்குதுன்னாங்க. அப்போ அங்கேயும் ஒரு அமளி நடக்கிறத பார்க்கிறோம். ஏதோ ஒரு அமளி, ஒரு கலாட்டா, ஒரு சண்டை, அமளி பெருத்தது என்று பரியாசம் பண்ணினார்கள். நடந்து முடிஞ்சிருச்சு. பண்ணுவார்கள் என்று தீர்க்க தரிசனமா சொல்றான், அது நடந்து முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் அமளிகளை அமர்த்துகிறவர் என்று நம்ம பார்க்கிறோம். அறுபத்தி ஐந்தாம் சங்கீதத்துல நாம பார்க்கிறோம், அவர் அமளிகளை அமர்த்துகிறார். ஏழாம் வசனம், சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். எப்படி கடலினுடைய இரைச்சலை குறைக்கிறாரோ, எப்படி கடல் அலைகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக உயர ஏறுகிறதை அவர் குறைத்து அதை குறைந்தபட்சமாக்குகிறாரோ, அதுபோல ஜனங்களுடைய அமளியை அமர்த்துகிறீர், அமர்த்துகிறார். பார்த்தீங்கன்னா தலைப்புச் செய்திகளில் பார்க்கிறோம், சட்டமன்றத்தில் அமளி. எந்த கட்சி இருந்தாலும் அப்படிதான். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் தான் அதையே கண்டுபிடிச்சாங்க. பாராளுமன்றத்தை முடக்குவது என்பதை இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது பாலாங்க பாராளுமன்றத்தை முடக்கினார்கள், அமளி செய்தார்கள். அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறார்கள், அவர்களும் அமளி செய்கிறார்கள். அன்றைய ஆளுங்கட்சி அன்றைய எதிர்கட்சியை குறை சொன்னது, இன்றைய ஆளுங்கட்சி இன்றைய எதிர்கட்சியை ரெண்டு பேருமே அமளி செய்தவர்கள் தான், செய்கிறவர்கள் தான். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது குறை சொல்றாங்க, எதிர்கட்சியை நடக்க விட மாட்டேங்கிறாங்க, பாராளுமன்றத்தை சட்டசபையை நடக்க விட மாட்டேங்கிறாங்க, அமளி பண்றாங்க. ஆண்டவர் அமளியை அமர்த்துகிறவர். கடல் அலைகளை எப்படி அவர் குறைந்தபட்சமாக்குகிறாரோ, கடலுடைய ஒரு கொந்தளிப்போ பெரிய புயல்களோ வராதபடி அதை எப்படி குறைந்தபட்சமாக்குகிறாரோ அதுபோல ஜனங்களுடைய அமளியை அமர்த்துகிறவர் ஆண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை அவன் ஆண்டவரை விட்டு விலகி போகும்போது அவனுடைய வாழ்க்கையில நிறைய அமளிகள் வருகிறது. அமளி, கலாட்டா, சண்டை, வாக்குவாதம். கர்த்தருக்குள்ள இருந்தாலும் சண்டை வரதான் செய்யும். பதினெட்டாம் சங்கீதத்தில் தாவீது சொல்றான், ஜனங்களுடைய சண்டைகளுக்கு என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர். கர்த்தருக்குள்ள இருந்த தாவீதுக்கும் சண்டை வந்துச்சு, நிறைய சண்டைகளை சந்திச்சான். ஆனா அது அளவோடு இருக்கும், அது அளவோடு இருக்கும். ஆனா கர்த்தரை விட்டு விலகி போனவனுக்கு அளவில்லாத சண்டைகள், கலாட்டாக்கள், அமளிகள் அவன் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அவனுக்கு அது ஒரு, சிலர் எங்க போனாலும் சண்டை வந்துடும், எங்க போனாலும் சண்டை வந்துடும். சிலருக்கு என்னமோ அவங்க அவங்கள தேடி வரும் சண்டை. அவங்க ஒண்ணுமே செய்யாம இருந்தாலும் அங்க சண்டை வந்துடும். அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்துருக்கிறேன். அதனால நாம் அமளி பெருத்தவர்களாய் இருப்பது ஆண்டவருடைய காரியம், சித்தம் அல்ல. அமளி, சில அமளிகள் வரலாம், ஆனால் கர்த்தரோ அதை அமர்த்துகிறார். அது ஒரு விஷயம். நம்ம கர்த்தருக்குள் இருக்கிறோமா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அமளிகள் அளவுக்கு அதிகமாக வந்துருச்சுன்னா. இன்னொரு விஷயம் நாம் பார்க்க வேண்டியது, நாம் எதற்காவது அடிமைப்பட்டு விட்டோமா? மதுபானத்துக்கு தான் என்று அல்ல. ஒருவன் சாப்பாட்டுக்கு அடிமைப்பட்டு விட்டால் கூட அதுல உப்பு இல்லை, அதுல காரம் இல்லை, அது சரியில்லைன்னு ஒரு பெரிய அமளி பண்ணிடுவான். இல்லாத அவனால பசியை தாங்க முடியாது. கொஞ்சம் பேதுருவுக்கு பசித்தது, சாப்பாடு தயார் பண்ணாங்க, கொஞ்சம் தாமதமாகும் என்று தெரிந்த போது போய் ஜெபம் பண்ண போயிட்டான். நான் எப்போதும் ஏதாவது ஒரு சிற்றுண்டி வைத்திருப்பேன், ஏதோ பிஸ்கட்டோ ஏதாவது வைத்திருப்பேன். உணவு தயாராவதற்கு முன்பதாகவே பசி வந்து விட்டால் ஒரு பிஸ்கட்டை எடுத்து போட்டுக்கொள்வேன் வாயில. ஆனால் சிலர் அப்படி இல்லை, பெரிய அமளியை பண்ணிடுவாங்க. பசியை பசிக்கு அவங்க அடிமை, பசி அவங்களால சமாளிக்க முடியாது. அதனால நாம் எதிலாவது அப்படி அடிமைப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுதலை பெற ஜெபித்து விடுதலை பெறுவோம். நம்முடைய வாழ்க்கையில வருகிற தேவையில்லாத அமளிகளை கர்த்தர் அமர்த்துவாராக. ஆமென்.